நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மெய்மை வளர்கலைக்கு அன்போடு வரவேற்கிறேன். வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி இளமை பருவம். இந்த இளமை பருவத்தில் பல நிகழ்வுகள் நடக்கும். இந்த நிகழ்வுகள் அனைத்திலும் நம்மளுடைய சுய ஆளுமை எப்படி இருக்குது, சுய ஆளுமையின் மூலம் நம்மளுடைய அனுபவம் எப்படி இருக்குது, நம்ம அனுபவத்தில் நம்ம எப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கையை வடிவமைக்க முடியும் முடிகிறது அப்படிங்கிறது தான் இந்த இளமை காலம். இப்போது இந்த இளமை காலம் எப்படி இருக்கணும், இதில் என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, நம்ம உணர்வு பூர்வமாக இருக்கிறது சரியா, உணர்ச்சி பூர்வமாக இருக்கிறது சரியா அப்படிங்கிற பல கேள்விகள் நமக்கு இருக்கும். இந்த கேள்விகளை எல்லாம் நம்ம இளமையில் எப்படி செய்ய போகிறோம், அது நம்ம சுய ஆளுமையிலிருந்து எப்படி செய்கிறோம், அதன் மூலம் நமக்கு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை எப்படி கிடைக்கு அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்னைக்கு பேச இருக்கிறோம். தொடர்ந்து பேசலாம் என்றும் உங்கள் பேராதரவோடு.
வாழ்க்கை என்பது.
அனுபவம், அனுபவத்தின் மூலம்தான் பல்வேறு வளர்ச்சியும் மாற்றமும் நமக்கு கிடைக்கும். இந்த அனுபவம் ஒரு தனி மனிதனுடைய சுய ஆளுமையிலிருந்து வெளிப்படுகிறது. இப்போ அனுபவத்தை நம்ம ஆளுமையோடு சேர்த்து நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம ஒரு ஒரு சூழலில் ஒரு நிகழ்வு, ஒரு விளைவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இப்போ பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடத்தில் படிக்கணும் படிக்கணும் அதில் தேர்ச்சிங்கிறது ஒரு விளைவு. அப்போ அந்த நிகழ்வில் ஆசிரியர், மாணவர்கள், நிர்வாகம் இது எல்லாமே இருக்குது. அப்போ அந்த சூழல், அந்த நிகழ்வு, அந்த நிகழ்வுல ஒரு விளைவு, இதுதான் அனுபவம். அப்போ இந்த அனுபவத்தை நம்ம ஆளுமையின் மூலம் எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான் வாழ்க்கை. இப்போ நம்ம இளமை பருவம் இருக்கு இல்லையா, ஒரு பத்து வயதுலேருந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயது வரைக்கும், அதாவது விடலை பருவம், விடலை பருவத்தோடு சேர்த்து ஒரு பதினஞ்சு ஆண்டுகள், இதுதான் இளமை பருவம். இந்த இளமை பருவத்தில் தான் நம்ம பல்வேறு அனுபவங்களை பெற முடிகிறது நம்ம ஆளுமையின் மூலம், சுய ஆளுமையின் மூலம். சுய ஆளுமையின் மூலம் நம்ம நல்ல ஒரு கல்வி, ஒரு வேலை இல்லைன்னா தொழில், மூணாவது நம்மளோட வாழ்க்கை துணை, இதை மூணையுமே இந்த ஒரு இருபது இருபத் இருபத்தைந்து ஆண்டுகளுக்குள்ள நம்ம பெற முடிகிறது. இப்படி இந்த அனுபவம் ரெண்டு வகையாக பேசப்படுகிறது. தன்னுடைய ஆளுமையின் மூலம் ஒரு அனுபவம் ஏற்படுகிறது. அப்போ இந்த ரெண்டு வகையாக அது என்ன என்ன அப்படின்னா, ஒன்று உணர்வு சார்ந்தது, இன்னொன்று உணர்வு உணர்ச்சி சார்ந்தது. உணர்வு நிலையில் நீங்கள் எப்படி செயல்படுறீங்க, உணர்ச்சி நிலையில் எப்படி செயல்படுறீங்க. இந்த வாழ்க்கையில் ஒரு அடிப்படை தேவையைத்தான் உங்கள் ஆளுமையின் மூலம் நீங்கள் பெ பெ எடுத்துக்கிறீங்க. இப்போ பசி இருக்குது, தூக்கம் இருக்குது, நல்ல ஒரு வாழ்க்கைக்கான ஒரு அடிப்படையான ஒரு துணையை தேடிக்கிறது, இது எல்லாமே ஒரு மனிதனுடைய அடிப்படை. இந்த அடிப்படையை இந்த உங்கள் ஆளுமையின் மூலம் எப்படி பெ பெற முடிகிறது, அப்போ ஏற்படுகிறது இல்லை ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை தான் நாம் உணர்வு நிலையில் இருக்கா, உணர்ச்சி நிலையில் இருக்கான்னு தத்துவார்த்தமாக பேச முடியும். இப்போ உணர்வு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு சூழல், அந்த சூழலில் ஒரு நிகழ்வு நடந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, உங்கள் ஒரு நிகழ்வு நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் பள்ளிக்கூடம் போனாலும் சரி போகலைனாலும் சரி, அங்கே பாடம் எடுக்கப்படும், மாணவர்கள் படிப்பார்கள், நிர்வாகம் அதை செயல்படுத்திக்கிட்டே இருக்கும்.
இப்போ அதன் மூலம் அவர்களுடைய அறிவு பெருக்கம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த நிகழ்வில் நீங்கள் உணர்வுபூர்வமாக இருக்கீங்களா இல்லை உணர்ச்சி பூர்வமாக இருக்கீங்களா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ கல்வி நமக்கு சரியாக கிடைக்கும். அப்போ உணர்வு அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு சூழல், ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வில் இருக்கக்கூடிய பொருட்கள், உயிர்கள், அது ஒரு விளைவுகளை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். இப்போ அந்த சூழலை உங்கள் ஆளுமையின் மூலம் எப்படி கவனிக்கிறீங்க? உங்களுடைய மனம் உங்களுடைய உடலையும் உங்களுடைய புலன்களையும் உங்களுடைய கண்மேந்திரியங்களும் எப்படி ஒருங்கிணைக்கிறது, எப்படி ஒழுங்குபடுத்துகிறது, அதன் மூலம் உங்களுக்கு ஒரு கவனம் ஏற்படுகிறது. அந்த கவனம் தான் அந்த நிகழ்வு என்ன, அந்த நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய பொருள்களினுடைய இயல்பு என்ன, அது என்னுடைய தன்மை என்ன, அதனோட நம்ம எப்படி ஒரு ஒத்திசைவோடு இயங்குவது அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சிக்க முடிகிறது. இப்போ இந்த கவனத்தின் மூலம் தான் உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படுகிறது. அந்த புரிதலை எப்படி தெளிவாக செயல்படுத்துகிறீங்க? இப்போ செயல்படுத்தும் போது அந்த நிகழ்வில் நீங்கள் ஒரு தனித்துவமாக இருக்கிறீங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல அனுபவம் உங்களுக்கு கிடைக்கிறது. இதுதான் அந்த அனுபவத்தை உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியையும் மாற்றத்தையும் உருவாக்குகிறது. அப்போ நாம் எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உணர்வுபூர்வமான ஒரு செயலில் உங்களுக்கு ஒரு கவனம் இருக்குது, அதே நேரத்தில் ஒரு நல்ல புரிதல் ஏற்படுகிறது. அந்த புரிதலை தெளிவாக உங்களால் செயல்படுத்த முடிகிறது எல்லா சூழல்லையும் நிகழ்வுகளிலும் விளைவுகளில். இதுதான் குடும்பமாக இருக்குது, இதுதான் சமூகமாக இருக்குது, இதுதான் ஒரு மிகப்பெரிய தொழிலாகவும் இருக்குது. இதே இது நீங்கள் தொழிலுக்கு போட்டாலும் இதுதான், ஒரு குடும்பத்துக்கு போட் வச்சு பேசினாலும் இதுதான். அப்போ இந்த ஒருங்கிணைக்கப்பட்ட அந்த ஆளுமை இருக்கு இல்லையா, இதன் மூலம் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தெளிவான வாழ்க்கையை உங்களால் வாழ முடிகிறது. இப்போ உணர்ச்சி அப்படிங்கிறது அந்த சூழல், அந்த நிகழ்வு, அந்த பள்ளிக்கூடத்தில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளில் அங்கே வெளிப்படக்கூடிய வெளி விளைவுகள் இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் தன்னிச்சையாக இருக்கிறது, நீங்கள் வேறு ஒரு உலகத்தில் இருக்கிறது, வேறு ஒரு கற்பனை புனைவுகளில் இருக்கிறது, அதன் மூலம் உங்களுக்கு கவனம் குறைவு ஏற்படுகிறது. இப்போ உங்களுக்குள்ள ஒரு அந்த சூழல், அந்த நிகழ்வுக்கும் உங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய இடைவெளி இருக்கிறது. ஒன்று அந்த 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 சூழல்லேருந்து நீங்கள் விலகிறீங்க, அதுக்கு முரணாக இருக்கிறீங்க, அதே நேரத்தில் அதிலிருந்து வெளியேறப்படுகிறீங்க. இப்படி உணர்ச்சி என்பது அதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய கோபம், ஒரு தனிமை, ஒரு வெறுப்பு, இல்லை ஒரு பயம், ஒரு பதட்டம், இதையெல்லாம் உருவாக்கிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த உணர்ச்சியில தான் உங்களுக்கு தனித்துவமான தேவை இருக்கு இல்லையா, உணவியல், ஒரு வாழ்வியலுக்கான ஒரு துணை, இதில் இருக்கக்கூடிய பாலியல் முதிர்ச்சி தான் உங்களுக்கு உணர்ச்சி பூர்வமாக வெளிப்பட ஆரம்பிக்கிறது. இந்த விடலை பருவம் இருக்கு இல்லையா, இந்த விடலை பருவம் பத்துல இருந்து பத்தொன்பது வயதுக்குள்ளே ஏற்படக்கூடிய பாலியல் சார்ந்த முதிர்ச்சியில தான் உங்களுக்கு அதீதமான பாலியல் தூண்டுதல் ஏற்படுகிறது. அப்போ உணர்வுபூர்வமாக நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கும் போது உங்களுடைய உணர்ச்சி வலுவிழக்கிறது. அதாவது ஒரு மிகப்பெரிய வலுப்பெறாமல் வலுவிழந்து போகிறது. உங்கள் உணர்வுகள் ரொம்ப வலுவானதாக மாறுகிறது. அதன் மூலம் உங்கள் ஆளுமையை சரியாக கவனிக்க முடிகிறது. உங்களுக்கு ஒரு வளமான ஒரு உணர்வில் கிடச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் உணர்ச்சியில் உணர்வுகள் வந்து வலுவிழந்து போயிருக்கும். இந்த உணர்ச்சிகள் வந்து அதீதமான தூண்டுதலின் மூலம் வலுப்பெற்றுக்கிட்டே இருக்கும். இப்போ தான் உள்ளார்ந்த பல சிக்கல்கள், பிரச்சனைகள் ஒரு தனி மனிதனுக்குள்ளே வருகிறது. இந்த அனுபவம் எப்போதுமே ஒரு மனிதனுக்கு இன்பத்தையும் துன்பத்தையும் மாறி மாறி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு கொண்டாட்டத்தையும் ஒரு பரபரப்பையும் அதே நேரத்தில் ஒரு ஆரவாரத்தையும் உருவாக்குமே தவிர இது ஒரு அறிவு பெருக்கத்துக்கு உணர்ச்சிகள் பயன்படவே பயன்படாது. அப்போ அடிப்படையில் உணர்ச்சி என்பது என்னன்னா உணர்வுகள் தன்னிச்சையாக இயங்கக்கூடியது. அதாவது உங்களுடைய மனதையும் உங்களுடைய புலனையும் உங்களால் ஒருங்கிணைக்க முடியாது, ஒழுங்குபடுத்தவே முடியாது. அது தன்னிச்சையாக தசை நினைவுகளில் இருந்து உருவாகக்கூடிய தூண்டுதலின் மூலம் ஒரு மிகப்பெரிய கற்பனை உலகத்திலே நம்ம மயக்கத்திலே வச்சிருக்கக்கூடியதான் உணர்ச்சிகள். இந்த உணர்ச்சிகள் பெரும்பாலும் ஒரு மனிதனுடைய அறிவு பெருக்கத்துக்கு ஆபத்தாக இருக்குது, பெரிய வளர்ச்சிக்கு ஆபத்தாக இருக்குது. அதனால் இளமை பருவம் என்பது எப்பொழுதுமே உணர்ச்சிகளை வலுவிழக்க செய்யணும். அதே நேரத்தில் நீங்கள் உணர்வுகளை வளமாக வச்சுக்க தெரியணும். எப்போ உணர்வுகள் உங்களுடைய ஆளுமையால் உங்கள் மனதை கொண்டு உங்களுடைய புலன்களையும் உங்களுடைய கண்மேந்திரியங்களையும் ஒருங்கிணைக்க ஒழுங்குபடுத்த முடிகிறதோ அப்போ உணர்வுகள் வளமானதாக இருக்கும். உங்களால் ஒரு கவனிக்க முடியும், உங்களுடைய புரிதலை தெளிவாக செயல்படுத்த முடியும். எப்பொழுது உங்களுடைய ஆளுமை, உங்களுடைய மனம் தன்னிச்சையாக சதை நினைவுகளிலிருந்து வெளிப்பட தொடங்குகிறதோ அப்போ உணர்ச்சி பூர்வமான பல விஷயங்களில் உங்களுக்குள்ள ஒரு நிலை ஏற்படும். அப்போ ஒரு மனிதனுக்கு இந்த உணர்ச்சிகளிலிருந்து விடுபடுவதற்கு உணர்வு, உங்கள் ஆளுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஆளுமையோடு ஒரு மூன்று விஷயம் தேவைப்படுகிறது. ஒன்று, கலந்துரையாடல். இந்த கலந்துரையாடல் உங்களோட பெற்றோரோடும் உங்களோட பெற்றோருடைய அரவணைப்போடும் அதே நேரத்தில் உங்களோட ஆசிரியருடைய நல் வழிகாட்டுதல் மூலம் நடக்கலாம். எந்த ஒரு மனிதனுக்கு சிறந்த கலந்துரையாடல் கிடைக்கலையோ அவனுக்கு வாழ்க்கை எப்பொழுதுமே ஒரு வெறுமையை, ஒரு தோல்வியை, ஒரு தனி தனிமையை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அதுதான் ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. அப்போது இளமை பருவம் எப்படி இருக்கணும் அப்படின்னா உணர்வு பூர்வமாக இருக்கணும், உணர்வுகள் வளமானதாக இருக்கணும். இப்படி வளமானதாக இருந்தால் மட்டும்தான் உணர்ச்சிகள் வலுவிழக்க முடியும். இந்த அனுபவத்தை உங்கள் ஆளுமையின் மூலம்தான் மேம்படுத்திக்க முடியும். என்றும் உங்கள் பேராதரவோடு என் பயணம் தொடரும். நன்றி, வணக்கம்.